அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோதரி முனைவர் ஆ. திலகவதி. நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பகுதி பொய்கை ஆழ்வார் பாடலில் ஒரு பாடல் பற்றி பார்க்க போகிறோம். இந்த பொய்கை ஆழ்வார் யார் அப்படின்னு கேட்டால், வைணவ நெறிகளை பின்பற்றி பக்தியிலேயே சிறந்து விளங்கியவர். 12 ஆழ்வார்கள். அந்த 12 ஆழ்வார்களில் முதல் ஆழ்வார் தான் பொய்கை ஆழ்வார். இவர் காஞ்சிபுரத்தில் ஐப்பசி மாதம் திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தார். திருவெக்கா அப்படிங்கிற பகுதியில் இருக்கக்கூடிய சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் அவரோட கோவிலில் ஒரு பொய்கை இருந்தது. அந்த பொய்கையில் இவர் பிறந்தார். அதனால தான் இவர் பொய்கை ஆழ்வார் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. இவர் பாடிய பாடல்கள் எல்லாம் அந்தாதியாக பாடப்பட்ட 100 பாடல்களையும் முதல் திருவந்தாதி அப்படின்னு போற்றப்படுது. இவர் முதன் முதல்ல விஷ்ணுவோட 10 அவதாரங்களையும் பாடியவராக கருதப்படுறாரு. இவர் பாடிய பாடல் பார்த்தரலாம். வையம் தகளியா வார்க்கடலே நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காக செய்ய சுடர் ஆழியான் அடிக்கே சூட்டினேன் சொல்மாலை இடராழி நீக்குகவே என்று. இந்த பாடலோட பொருள் என்ன அப்படின்னா, வையம் அப்படின்னா உலகம், தகழினா விளக்கு. இந்த உலகத்தையே ஒரு விளக்காக பாவிச்சு வார்க்கடலே நெய்யாக, வார்க்கடல்னா அலை பொருந்திய கடல் நீர், அந்த நீரை எடுத்து அந்த விளக்கில் நெய்யாக விட்டு வெய்ய கதிரோன் விளக்காக, சூரியன் இருக்கார் இல்லையா, ஒளி பொருந்திய அந்த சூரியனை அந்த விளக்குக்கு சுடராக ஏற்றி வச்சதாக சொல்கிறாரு. யாருக்காக இந்த விளக்கு ஏற்றியிருக்காரு அப்படின்னா, சுடர் ஆழியான் பெருமாளுக்கு இந்த விளக்கு ஏற்றியதாக சொல்கிறாரு. சுடர் ஆழியான் அடிக்கே சூட்டினேன் சொல்மாலை, அவருடைய பாத கமலத்தில் சொற்களால் அமைந்த பாடல்களை மாலையாக சூட்டியதாகவும் சொல்கிறார். இது எதுக்காக? இந்த உலகத்தையே ஒரு விளக்காக பாவிச்சு அதில் கடல் நீரை நெய்யா விட்டு சூரியனுடைய ஒளி கதிர்களை விளக்காக சுடர்விடச் செய்து ஒரு விளக்கினை ஏற்றி வச்சு சொற்களால் அமைந்த பாடல்களை மாலையாக அவருடைய பாத கமலங்களில் சூட்டியதன் காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், இடராழி நீக்குகவே என்று, என்னுடைய துன்பம் என்னும் கடல்ல இருந்து என்னைய விடுவிக்க வேண்டும் என்று இறைவன்கிட்ட கோரிக்கை வைப்பதாக கூறுகிறார். மேலும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.